போட்ட வித முட்டி முட்டி முளைச்சு விடாதா?
சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க, தெரியுமா தெரியாதா?
டேய், எப்படிடா ஃப்ரெண்ட்ஸா ஆனடா அந்த அண்ணன் கூட? எப்பத்துல இருந்து நீங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறீங்க? நாங்க 5 வருஷமா ஃப்ரெண்ட் ஆகுறோம். 5 வருஷமா ஃப்ரெண்ட் ஆகுறீங்களா? உனக்கு 1 வயசா ஆகுது, 5 வருஷமா ஃப்ரெண்ட் ஆகுறீங்க. ஆமா, மறந்துட்டேன் நானு. 1 வருஷமா ஃப்ரெண்ட் ஆகுறோம். சரி, கதை போ, எல்லாருக்கும் thank you சொல்லிட்டு வா. Thank you. Bye bye.
Super. உங்க பேர் என்ன சொன்ன?
சரி சரி.
ஷேக். நல்லா கை தட்டலாம் ஷேக். நல்லா சூப்பரா என்ஜாய் பண்ணாரு. Fantastic, mind blowing performance. எங்கடா போட்டீங்க அடுத்தது? ஓகே, இப்பதான் பப்பட் ஷோ ஆரம்பிக்க போறோம். அவர் பேசிட்டு இருக்கும்போது நீ தானே வந்து பேப்பர் கொடுக்குற. நல்லா பார்த்தாங்க. சூப்பரா பண்ணுங்க. நல்லா ஜாலியா கான்ஃபிடண்டா பண்ணுங்க. ஓகே, திரும்ப ஒரு தடவை கை தட்ட சொல்லட்டுமா? நல்லா என்கரேஜ்மெண்டோட பண்றீங்களா? நல்லா அவங்க இந்த சத்தம் அவங்க காதுல விழணும். Come on. Super, all the best.
Hi friends, எல்லாரும் இருக்கீங்க? எனக்கு கேட்கவே இல்லையே. சரி, இப்ப நான் வந்து பொட்டலம்ன்ற கதையை போட போறோம். அந்த கதை யார் எழுதுனா சஞ்சனான்ற ஒரு பொண்ணு கண்ணகி நகர்ல இருக்கு. அந்த பொண்ணு தான் எழுதிச்சு. இப்ப நம்ம கதை பண்றதுக்கு முன்ன காட்சி சொல்ற அக்காவை இன்வைட் பண்ணிட்டு போயிடலாம். காட்சி சொல்ற அக்கா சீக்கிரம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காட்சி சொல்லலாமா? காட்சி 1. ஒரு ஊரில் சஞ்சய், ஸ்ரீ என்ற இரண்டு பேர் இருந்தார்கள். இரண்டு பேரும் எப்படி போதை பழக்கத்தில் சீரழித்தார்கள் என்பதை சுருக்கமாக சொல்லும் பொம்மலாட்டம்.
ஏன் இப்ப தினமும் குடிச்சிட்டு வரீங்களே, உங்க உடல்நிலை பாதிக்காதா? உனக்கு என்ன தெரியும் இந்த குடிய பத்தி? உங்களுக்கு சொன்னது தப்பு. நான் என் வேலையை பார்க்குறேன். நான் உழைக்கிறேன், நான் குடிக்கிறேன். நான் ஆம்பளடி. நீங்க ஆம்பளையா பொம்பளையான்னு யாரும் கேட்கல. நல்ல மனுஷனா நல்ல அப்பாவா இருக்கிறீங்க. உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க.
காட்சி 2. மறுநாள் சஞ்சயின் நண்பன் ஸ்ரீ வீட்டுக்கு வந்தான். மச்சான் வாடா மச்சான், காலேஜுக்கு போகலாம் வா வா.
வாடா தம்பி, என்ன சாராய வாசனை வருது? நீயும் இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
என்னத்த என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டேன்? நான்லாம் ரொம்ப ரெஸ்பெக்டான. அது சரி, குடினா உனக்கு என்ன தெரியுமா? என்னைக்காச்சும் நீ குடிச்சிக்கிறியா?
அடி, யார பார்த்து கேள்வி கேட்கிற? உனக்கு சொன்னது தப்பு.
அடே மச்சான், எங்க அம்மா கிட்ட உங்களுக்கு கம்முனால இருக்கவே முடியாதாடா.
விடுடா மச்சான், அத்தை தானே. சரி சரி, யாரோ வராங்க யாரோ வராங்க. பொட்டலை எடுத்துக்கினியா? வா வா.
போயிட்டு வரேம்மா.
சரி கண்ணா, நானும் போய் துணி துவைக்கிறேன். துணி துவைக்கணும். துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி பாக்கெட்ல இவனுக்கு எதனா வச்சிருக்கானுங்களான்னு பார்ப்போம். என்ன இது விபூதி போல இருக்குது? அவங்க அப்பா குடிக்கிறாருன்னு அவன் போய் விபூதி வாங்கி வந்திருக்கு போல. அவங்க அப்பா கிட்ட கொடுக்குறான். அதுதான் இதுல வாசமே இல்லை இந்த விபூதியில. நம்ம கமலா மிஸ் கிட்ட சொல்லி இது என்னன்னு விசாரிப்போம்.
காட்சி 4.
வாடா மச்சான், காலேஜுக்கு போலாம்.
என்னடா காலேஜுக்கு போகலான்னு சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்துக்கிற?
இது ஒரு வாட்டி போட்டு போற, எப்படி இருக்கும்?
சரி சரிடா, எனக்கு ரொம்ப ஆசையா தான் இருக்கு. மச்சான் என்னடா இது, தண்ணி அடிச்சா கூட தெரிஞ்சிடும், இது போட்டா தெரியவே தெரியலடா.
அப்பா அப்பா இப்படி போட்டா எப்படி இருக்கும்?
ஆமா, எவ்வளோடா இது ஒரு பேக்கெட்டு?
தெரியல மச்சான். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பன் ஒரு ஒரு இது ரெண்டு பொட்டலம் கொடுத்து போட்டு பார்த்துட்டு எப்படிங்கிறான்னு சொல்லி ரெண்டு பொட்டலம் கொடுத்தான்.
என்னது ரெண்டு பொட்டலமா? ஒண்ணு இங்க, இன்னொன்னு எங்க?
ஐயோ, அவசரத்திலே வீட்லயே விட்டு மாட்டேன்டா.
காட்சி 4. காட்சி 5. வீட்டு வாசலில் உட்கார்ந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறான் சஞ்சய்.
அம்மா மயக்கமா இருக்குமா?
மயக்கமா போய் தூங்கு. அதுக்கு முன்ன நான் உனக்கு ஒண்ணு கேட்கணும்னு நெத்தியில வைக்கிற டின்னூர் என்ன மூக்குல வச்சிருக்கிற? உனக்கு மூக்கு கருப்பு வந்துருச்சா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நான் தூங்க போறேன் போமா.
ஏய், பொய் சொல்லாத. நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். நம்ம கமலா போலீஸ் கிட்ட போய் சொல்லிட்டேன். கேட்டா பொட்டலம்னாங்க. நீ வெளியில போய் உக்காரு, நீ என் புள்ள என்ன?
காட்சி 6.
படிச்சு பார்த்தேன் ஏறவில்லை, குடிச்சு பார்த்தேன் ஏறிடுச்சு.
அப்பா அம்மா தான் உட்கார சொன்னாங்கப்பா.
வாங்க வாங்க, உங்க பையன் உங்களை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு வந்திருக்கான்னு அவனையே கேளுங்க. என்னடா பண்ண?
நான் எதுவுமே பண்ணலப்பா.
அவன் உங்களை பார்த்து போய் குடிச்சிட்டு வந்திருக்கான். குடி ஒட்டி போல அவன் ஏதோ கெஞ்சா அதெல்லாம் அடிச்சுட்டு வந்திருக்கான். என்னடா உன் மேல சாராய வாசனை வருது?
யோ, அது உன் மேல தானே வருது. நாங்கெல்லாம் 2K kids. எங்களுக்கு அபினு கெஞ்சா இதான் ரொம்ப பிடிக்கும்.
என்னது அபினு கெஞ்சா? நான் அடித்த சாராய இறங்கிடுச்சுடா. நான் மனசு கஷ்டம், வருமானம் இல்ல, மதிப்பு இல்லைன்னு குடிக்கிறேன். உனக்கு என்ன நல்ல அழகு, திறமை, அறிவு அதெல்லாம் இருக்கு. நீ எதுக்குடா குடிக்கிற? பாத்தீங்களா உங்க பையன் என்ன பண்ணிட்டு வந்திருக்கான்னு? ஆமாடி, சரி சரி, என் வீட்டு குத்து விளக்கு மகாராணியே மகாலட்சுமியே, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்டி, இது சத்தியம். இனிமேல் நான் குடிக்க மாட்டேன், இது சத்தியம்.
யோ யோ, நீ குடிக்கல ஒன்னும் கேட்கல, நான் பண்ணிட்டு நீ எதுவும் கேட்கல, அவ்வளவுதான்.
நம்ம புள்ளிய பறி கொடுக்க நான் விரும்பல. நான் ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணு இதை பெற்று போட்டேன். இதை நான் பறி கொடுக்க விரும்பவே இல்லை. கமலா போலீஸ் அக்கா கிட்ட சொல்லி மறுவாழ்வு மையத்துல சேர்த்து விட்டுடலாண்டி. ஆமாங்க ஆமாங்க, எனக்கு ஞாபகப்படுத்துனீங்க, அவனை சேர்த்து விட்டுடலாம். சரி நம்ம போலாம், கமலா அக்கா கிட்ட பேசலாம்.
நண்பர்களே, இப்ப நம்ம டூடு அந்த கதைக்கு கருத்து சொல்ல கூப்பிடலாமா? டூடு சீக்கிரம் வா. தூக்கினா இருக்க, சீக்கிரம் வாடா. ஆனா ஒரு டைலாக் பேசுற, ஆனா உனக்கு லேட்டா வருது.
டேய், நான் தூங்கி நின்னேன், உனக்கு என்ன தெரியும்? நேத்துலாம் நான் கண் முழிச்சு நின்னேன்.
என்னடா கண்ணு மூச்சிங்க?
என்னடா கண் முழிச்சு நின்றியா? உன்கிட்ட பேசி எனக்கு வாய் வலிக்குது. நான் போய் கருத்தை சொல்லிட்டு நான் என் வீட்டுக்கு போறேன். இந்த கதையோட கருத்து என்னன்னா, யாரும் குடிக்க கூடாது. நம்ம அப்பா குடிக்கிறாருன்னு நம்ம குடிக்க கூடாது. நம்ம தான் அட்வைஸ் பண்ணணும். இதான் இந்த கதையோட கருத்து. Bye bye. Thank you.
வாங்க. சார் தான் இந்த குழந்தைகளை வந்து ட்ரைன் பண்ணவரு. அவரையும் சார் உங்க பேர் சார் ரொம்ப அருமையா பண்ணாங்க பசங்க. ரொம்ப நன்றி சார். சார் இவங்களை பத்தி சொல்லுங்க.
இல்லை, இதை பார்த்துட்டு எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான். கண்ணகி நகர் சஞ்சனா இல்லை வரலையா? அவங்க கிட்ட அசிஸ்டண்டா சேர்ந்துடலாமான்ற மாதிரி ஆயிடுச்சு. பியூட்டிஃபுல்லாக எனக்கு தெரியல எவ்வளோ இம்பேக்ட் பண்ணி கண்டென்ட்டை கொண்டு போய் எவ்வளோ எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் போயிட்டு ஸ்கிரிப்டை ரீஒர்க் பண்ணணும், இந்த அளவு கூட நம்ம படத்தில் டைலாக் வைக்க முடியுமான்னு தெரியல.
ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் வந்து பயிற்சியாளர்கள், அதாவது பொம்மலாட்ட பயிற்சியாளர்கள் இவங்க. இவங்க இப்போ செகண்ட் லைனர் இவங்களுக்காக இப்போ தேர்ட் லைனர் வந்துட்டு இருக்காங்க. அடுத்தது பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. புத்தகம் போட்டுக்கிட்டு இருக்கேன் இவங்களுக்கெல்லாம். அந்த என்னுடைய புத்தகத்தில் இருக்கு, கதை திருவிழான்ற புத்தகத்தில் போட்டிருக்கேன். வண்ணத்து பூச்சிகள்ன்றது பதிப்பகம். நான் வண்ணத்து பூச்சிகள் அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கிறதுனால இந்த அமைப்புல இந்த குழந்தைகளோட படைப்புகளை உருவாக்கி புத்தகங்களா போட்டுருக்கேன்.
எங்களுக்கு ஆக்சுவலி உட்காந்து பார்த்துட்டு இருக்கும்போது நல்ல வேளை சீக்கிரம் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. எனக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
ஒரு சின்ன மூமெண்ட் சார் அவங்களுக்கு உங்க கைகளால் எல்லாரும் நிறைந்த கரகோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you. நல்லா என்ஜாய் பண்ணுங்கல்ல, நல்லா கை தட்டலாம். உட்கார வச்சிருக்காங்க. Super, awesome performance. Mind blowing.
இல்ல, நான் தான். சரி, ஓகே. உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
HM.
HM, head master ஸ்கூல்ல. யாரால ஹெட் மாஸ்டருக்கு நல்லா கை தட்டுங்கப்பா. உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
Collector.
Collector, collector ma'am. எவ்வளவு கலெக்டர் மேம், சூப்பர். கலெக்டருக்கு ஹெட் மாஸ்டருக்கு நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. என்ன கலெக்டர், என்ன டான்ஸ் ஆட போறீங்க collector?
Cut song. Cut song.
Cut சாங்கா? நீங்க head master?
Cut song.
Head master cut song. Music please. கொஞ்சம் இப்படி வந்துருங்க. இங்க ரெண்டு பேர் நின்னுங்க.
பங்கு, put the song.
எல்லாம் தக தகக்க வீரபாண்டி கிறுகிறுக்க சின்னமனூர் சிறுசிறுக்க கம்பம் எல்லாம் கதகதக்க.
பங்கு, change the song. இப்ப பாரு.
Okay, boss. Now let's listen to the rhythm of Chennai.
Dance ஆட வருமா? கேட்கல.
செம. கலெக்டர் மேடமும் ஹெச்எம்மும் சூப்பரா சேர்ந்து ஆடுனீங்க பாருங்க, செம்மையா இருந்தது. பப்பட் ஷோவும் செம்மையா பண்ணீங்க, டான்ஸும் ரொம்ப நல்லா பண்ணீங்க. ரெண்டு பேருக்கும் நல்லா ஒரு கைத்தட்டலை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Please give a big hand. Thank you, thank you so much. இப்படி போயிடலாம்.